நீ ஒரு டம்மி! sengottaiyan எழுதிய கடிதம்! அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை தெரிவித்து வந்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய மூவரும் கூட்டாக முத்துராமலிங்க தேவரின் குருபூஜையில் பங்கேற்றது அதிமுகவில் சலசலப்பை உண்டாக்கியது. அதனைத் தொடர்ந்து கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்குவதாக கூறி அதிமுக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்து sengottaiyanஐ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய காலத்திலேயே அவருடைய சட்டமன்ற குழுவில் எம்எல்ஏவாகவும் ஜெயலலிதாவின் தலைமையிலான அதிமுகவில் பல முக்கிய பதவிகளில் வகித்து வந்த sengottaiyanஐ அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருப்பது தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறியது. இதனையடுத்து sengottaiyanும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்களும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றச்சாட்டை வைத்து வருகின்றனர். இந்த பரபரப்பான நிலையில் sengottaiyan தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நிலுவையில் உள்ள இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு விசாரணை நடத்த வேண்டும் என்றும், எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குவதாக கூறும் அதிமுக பிரிவு உண்மையான அதிமுக இல்லை என்றும், கட்சியின் உண்மை நிலை என்ன என்பதை நிரூபிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் உள்ள அக்கட்சியின் மூத்த தலைவரான sengottaiyan தன்னை கட்சியில் இருந்து நீக்கினால் மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒன்றாக வந்து அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார் sengottaiyan. இதற்காக மதுரையில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்துடன் காரில் ஒன்றாக வந்த sengottaiyan Ramanathapuram வந்ததும் திறந்தவெளி வேனுக்கு இருவரும் மாறி மாறி தொண்டர்களுக்கு கையசைத்தபடி ஒன்றாக பயணித்தனர். அங்கிருந்து தொண்டர்கள் படையுடன் பசும்பொன் நோக்கி வேனிலே இருவரும் சென்றனர். தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே வந்ததும் அங்கு வந்த டிடிவி தினகரனுடன் அவர்கள் இருவரும் இணைந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுகவில் உள்ள sengottaiyan அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடன் ஒன்றாக இருந்தது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மூவரும் புதிய அணி குறித்து அறிவிப்பை செய்தியாளர்களை சந்திப்பில் அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அந்த வகையில் செய்தியாளர்களை மூவரும் கூட்டாக சந்தித்தனர். அப்போது பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒருங்கிணைக்கவே பசும்பொனில் மூவரும் இணைந்துள்ளதாக டிடிவி தினகரன் கூறினார்.
மேலும் துரோகத்தை வீழ்த்தி ஜெயலலிதாவின் ஆட்சியை உருவாக்க ஒன்று சேர்ந்துள்ளதாகவும் அந்த துரோகமே எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் கூறினார். டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி தங்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த sengottaiyan, மூன்று பேரும் இணைந்ததால் என்னை கட்சியிலிருந்து நீக்கினால் மகிழ்ச்சி என்று கூறி சென்றார். என்ன செய்ய போகிறார் இபிஎஸ் என்ற கேள்விக்கு அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என கெடு விதித்த செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை எடப்பாடி பழனிசாமி பறித்தார். தொடர்ந்து அவரது கோரிக்கைகளுக்கு செவி மடுக்காமல் இருந்து வந்த நிலையில் sengottaiyan ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடன் இணைந்துள்ளார். இந்த நிலையில் கட்சியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி நடவடிக்கை எடுப்பாரா பழனிசாமி என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. அவ்வாறு எடப்பாடி செங்கோட்டையனை நீக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், sengottaiyan, Sasikala ஆகியோர் தனித்து ஒரு அணியாக சட்டமன்ற தேர்தலை களம் காண்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவ்வாறு அவர்கள் தனித்து களம் காணும் போது பாஜகவின் ஆதரவு யாருக்கு இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை இப்படி புதிதாக உருவாகும் அணியுடன் விஜய் கூட்டணி அமைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அவ்வாறு விஜயுடன் இவர்கள் அனைவரும் கைகோர்க்கும் பட்சத்தில் நிச்சயம் பாமக உள்ளிட்ட கட்சிகளும் இவர்களுடன் இணைய வாய்ப்புகள் உள்ளன. இவையெல்லாம் நடக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தல் களம் கடுமையாக சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கியதை எதிர்த்து நீதிமன்றம் செல்வேன் என அறிவித்திருக்கிறார் sengottaiyan. நீதிமன்றத்தில் அவருக்கான நியாயம் உடனடியாக கிடைக்குமா என தெரியவில்லை. அதனால் அரசியல் ரீதியாக அதிரடியாக சில முடிவுகளை sengottaiyan எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஈரோடு, திருப்பூர், கோவை, கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பேற்று அங்கெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டிருக்கிறார் sengottaiyan. இதற்கான தொடக்க கட்ட வேலைகளை தொடங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் ஆகியோரின் செயல்பாடுகள் பிடிக்காமல் அதிருப்தியில் இருக்கும் பலரும் இப்போது sengottaiyan பின்னால் திரண்டு நிற்பதால் இந்த முயற்சிக்கு பெரும் ஆதரவு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரால் தென் மாவட்டங்களில் சுமார் 50-60 தொகுதிகள் கைவிட்டு போயிருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடி வலிமையாக இருப்பதாக சொல்லப்படும் மேற்கு மாவட்டங்களில் சுமார் 40 தொகுதிகளில் sengottaiyan வேட்பாளரை நிறுத்தினால் அங்கும் எடப்பாடி அணி நிச்சயம் தோல்வியை தழுவும் எனும் நிலை உள்ளது. இதனால் எடப்பாடி அணி சார்பாக தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டியவர்கள் கூட தற்போது பின்வாங்கும் முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த அணி கலகலத்து போயிருக்கிறது.
sengottaiyan ஆதரவாளர்கள் தெம்பாக இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கட்சியிலிருந்து நீக்கம் தொடர்பாக இன்று விளக்கம் தரப்போவதாக sengottaiyan தெரிவித்த நிலையில் அதன்படியே செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அதிமுகவின் முதல் பொதுக்குழுவை நடத்தியவன் நான். அதிமுக பிளவுபடக்கூடாது என்பதற்காக 2 முறை எனக்கு வந்த பொறுப்பை விட்டு கொடுத்தேன் என்றெல்லாம் பல்வேறு விஷயங்களை sengottaiyan பேசியிருக்கிறார். மூத்த தலைவரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான sengottaiyan அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கோரினார். ஒருங்கிணைந்த அதிமுகவுக்காக முதலில் ஒரு கெடு விதித்த நிலையில் குறைந்தபட்சம் அந்த கெடு தேதிக்குள் ஒருங்கிணைப்பு பணிகளையாவது துவங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஆனால் அதற்கு பதிலாக அவரது பதவியை பறித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் அவரது கட்சியின் பதவிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் மட்டும் தொடர்ந்தார். இதற்கு பதிலளித்த sengottaiyan, ஒருவேளை எடப்பாடி கட்சியிலிருந்து என்னை நீக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கட்சியில் அமைப்பு செயலாளரான தன்னை பொதுக்குழுவால் தான் நீக்க முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமியோ அல்லது சிறு குழுவோ நீக்க முடியாது என்று அதிரடியாக தெரிவித்தார். மேலும் திமுகவின் பி டீம் யார்? கொடநாடு கொலை வழக்கில் A1 Edappadi Palaniswami உள்ளார். நான் பி டீமில் இல்லை, எடப்பாடி தான் A1 இருக்கிறார் என்றெல்லாம் பல்வேறு விஷயங்களை sengottaiyan பேசி வருகிறார். இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.